Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை 12. மனத்துக்கு இனியானை என்றேனோ மன்னு புகழ் மங்கையைப் போலே. மனத்துக்கினியானை என்கிறது ஆச்சாரியனை. அரியா மாமாயத்து அடியேனை அரியா காலத்துள்ளே அடிமை கண் அன்பு செய்வித்தாயால் திருவாய்மொழி 2:3-3 என்கிறபடியே பகவத் விஷய ஸ்வப்னமும் அறியாத நம்மை பகவத் விஷயம் ஸ்வப்னத்திலும் விடாது பற்றும்படியாக்கினவனும் சுவாபிமானத்திலே ஈஸ்வராபிமானத்தை குலைத்து கொண்ட இவனுக்கு ஆச்சாரிய அபிமானம் ஒழிய கதி இல்லை என்று பெரியோர்கள் அருளி செய்திருக்கையாலும் ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் ஆகையாலும் ஆச்சாரியனை மனத்துக்கினியான் என்கிறது. உள்ளுரை பொருள். எம்பெருமான் தன் விஷயத்தில் அபச்சாரத்தை செய்யலாவது உண்டோ என்று பொறுக்கும். பாகவத அபச்சாரமும் இவன் அஜாக்கிரதையாலே அபுத்தி பூர்வமாக வந்ததாகில் சொல்லலாவது உண்டோ என்று பொறுக்கும். அசஹ்ய அபச்சாரம் அதாகிறது இரண்யனைப் போலே பகவத் விஷயம் என்றால் காண கேட்க பொறாத படியிருக்கை இத்தை ஒரு படியாலும் பொறான் சதாச்சாரியன் ஏறிட்டு கொள்ளுமாகில் அதுவும் பொறுக்கும் என்ற வார்த்தாமாலையின்படியே இங்கு ஆச்சாரியனை மனத்துக்கினியான் என்கிறது. ஐதிஹ்ய நிர்வாகச் சாயை. ராமபிரான் ராவணனோடு முதன்முறையாக போர் புரியும் போது ராவணன் ராமனின் வில்லாற்றலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் துன்புற்றான். அவன் மீது இரக்கம் கொண்ட ராமன், அரக்கர் கோமானே, போரில் மிகவும் வருத்தமுற்று துன்பமடைந்து வருகிறாய். ஆதலில் இன்று இருப்பிடம் சென்று நாளை போருக்கு வா என்று தானே கட்டளையிட்டு போகவிட்டருளினான். இது போன்ற நற்குணங்கள் நிறைந்த ராமபிரானிடம் ஈடுபட்டமையால் மனத்துக்கினியான் என்கிற அடைமொழி கொடுக்கப்பட்டது.
மேலும் ராமபிரான் சீதையை பிரிந்த காலத்தில் உண்ணாது உறங்காது உயிரற்ற உடல் போல் கிடந்தான். வருத்தத்தாலே வாடினான். மழைக்காலம் முழுமையும் கண்ணும் கண்ணீருமாக இருந்து வந்தான். கண்ணனோ 10,000 தேவிமார்களை பிரிந்து காலத்தும் அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தம், வனவாசம், குருக்ஷேத்திரம் முதலான இடங்களில் இருந்த காலத்தும் பதின்மார்களை பிரிந்த வாட்டம் ஏதுமின்றி பெருமானாகவே அரசனைப் போலே இருந்து வந்தான். பெண்ணின் வருத்தமறியாத பெருமான். நாச்சியார் திருமொழி. ஆதலால் ராமபிரானை மனத்துக்கினியான் என்கிறாள். கண்ணபிரான் பெண்களை படுத்தும் பாடுகளை நினைத்தால் வெற்ற வெறிதே பெற்றதாய் வேம்பேயாக வளர்த்தாலே. நாச்சியார் திருமொழி 13:7. பிறருக்கு வேம்பும் கரும்பும் போன்று நன்மை தீமைகளை கலந்து செய்யாமல் பிறருக்கு தீமை செய்பவனாகவே கண்ணபிரானை வளர்த்து விட்டாளே, அவள் தாய். ஒருவருக்கும் பயனின்றியே அல்லவா கண்ணபிரான் இருக்கிறான் என்கிறாள். ஆதலால் கண்ணன் மனத்துக்கு இனி அல்லன் என்று நினைக்கிறாள் போலும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
அனைத்திலும் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர. கனைத்திலும் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர. நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வ தங்காய் பனித்தலை வீழனில் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினி யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தார் எழுதிராய் இதென்ன பேரூரக்கும் இனித்தார் எழுதிராய் இதென்ன பேரூரக்கும் அனைத்தில்லத்தாரோ அறிந்தேலோரம் பாவாய்.